Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீங்கிய ஒரு பக்க முன்னழகு. ஸோ உள்ளாடை அவிழ்ந்தது கூட தெரியாம இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. கதறிய கூல் நடிகை. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே வந்து சினிமா நடிகர்களிடையே ஒரு நடிகர்கள் நடிகைகள், ஸோ ரெண்டு பேர்கிட்டயே வந்து இந்த பார்ட்டி கலாச்சாரம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுட்டு வரக்கூடிய விஷயம் எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ வீக்கெண்ட் அப்படின்னாலே வந்து ஒரு பார்ட்டி மூடுக்கு போயிடுவாங்க. ஸோ முன்னாடியெல்லாம் வந்து வார விடுமுறை, அதாவது வீக்கெண்ட்ஸில் மட்டும் நடக்கக்கூடிய இந்த பார்ட்டிஸ் வந்து இப்போ வந்து வீக் டேஸ்லேயும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஒரு ஃபங்க்ஷன்ஸுமே அந்த பப் பார்ட்டிஸ் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆனால் தற்பொழுது தினமும் வந்து இரவு நேரமானாலே வந்து பார்ட்டி அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து மாறி இருக்கு. ஸோ படப்பிடிப்பு இல்லாத நாட்கள் தவிர மற்ற நாட்கள் எல்லாமே வந்து ஒரு கோலாகலமாக வந்து பார்ட்டியை வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய நிலையில தான் வந்து நடிகைகள் பெரும்பாலும் வந்து மாறிட்டாங்க. ரொம்ப ஒரு சில நடிகைகளை தவிர பல நடிகைகள் தங்களுடைய பணக்கார ஆண் நண்பர்கள், தயாரிப்பாளர்கள், தயாரிப்பாளருடைய மகன்கள், ஸோ நடிகர்கள், இயக்குநர்கள் அப்படின்னு சொல்லி எந்த பாரபட்சமும் பார்க்காம யார் செலவு பண்றாங்களோ, செலவு பண்ணி பார்ட்டி அரேஞ்ச் பண்றாங்களோ அந்த இடத்துல நடிகைகள் ஆஜராகிடுறாங்க. ஸோ அந்த பார்ட்டியில கலந்துட்டு தங்களுடைய பணிவிடையை செய்வதை வந்து நடிகைகள் வழக்கமாக வச்சிருக்காங்க. அது செய்வதோடு பட வாய்ப்புகளும் வந்து உறுதிப்படுத்திக்கிறது இந்த மாதிரி இடத்துல தான் வந்து பெரும்பாலும் நடக்குது. ஸோ தன்னுடைய மகிழ்ச்சியை உறுதிப்படுத்திக் கொள்வதில் ரொம்ப குறியா இருக்காங்க இந்த மாதிரி வேலைகளை பண்ணி. ஸோ சில நேரங்களில் இந்த பாட்டுகளில் நடிகைகளின் அட்டகாசம் அத்துமீறுவது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில தான் வந்து அடிக்கடி பார்ட்டி செய்வதே வந்து வழக்கமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கூல் நடிகை சமீப காலமாக குடிபோதைக்கு அடிமையாகி இருக்காரு. ஸோ மேலும் சரியான புகை வண்டியா வந்து மாறி இருக்காரு அம்மணி. ஸோ இந்த அம்மணியோடைய கேரவனுக்குள்ள நுழைஞ்சா இது கேரவனா இல்லை வந்து லோக்கல் டாஸ்மாக் பாரா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஒரே புகை மூட்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மதுவும் வந்து கைவசம் எப்பவுமே வந்து வச்சிருப்பாரு அந்த கேரவனுக்குள்ள. ஸோ படப்பிடிப்பு தளத்திலேயே வந்து டைரக்டர் ஒருத்தர் நடிகையை வந்து கண்டிச்சிருக்காரு. ஸோ நீங்க எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, ஸோ அப்படி வந்த நீங்கள் இப்படி ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறது சரி கிடையாது. ஸோ நான் ஒரு இயக்குனர் அப்படின்றத தாண்டி உங்களுடைய ரசிகன். ஸோ ஒரு பொண்ணு இந்த மாதிரி வந்து சீரழியறதை என்னால் என் கண் கூட வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால இந்த நிலையில நீங்க இருக்கிறது சரியில்லை, உங்களுடைய சினிமா கரியரை ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நடிகர் இல்லை அந்த டைரக்டர் வந்து சொல்லியிருக்காரு, அட்வைஸ் கொடுத்திருக்காரு அந்த நடிகைக்கு. ஆனால் அந்த கூல் நடிகை அடுத்த சில நாட்கள்லேயே வாங்கி அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டு அந்த படத்துல வந்து நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விலகி இருக்காரு. இது என்னடா கூத்தா போச்சு, ஒரு காலத்துல வந்து தொலைக்காட்சியில படாத பாடுபட்டுட்டு இருந்த நடிகை ஸோ தற்போது சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. ரசிகர்கள் மத்தியில் நல்ல நடிகை அப்படின்ற ஒரு பேரும் வந்து எடுத்திருக்காரு. ஆனால் இவருடைய பழக்கம் எல்லாம் வந்து ரொம்ப விவகாரமா இருக்கு அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் ஒரு விரக்தியில இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இருக்கக்கூடிய சமீபத்துல இரவு நேர பார்ட்டியில கலந்துகிட்ட இந்த நடிகை குடிபோதையில வந்து டான்ஸ் ஆடி இருக்காரு. ஸோ அப்பதான் வந்து சக நடிகையான சொப்பன சுந்தரி நடிகையோட ஏற்பட்ட தகராறு காரணமாக ரெண்டு பேருக்கும் அந்த இடத்திலே குடுமிப்பொடி சண்டை வந்து வந்திருக்கு. ஒருவருக்கு ஒருவர் பயங்கரமா தாக்கி கட்டி பிடிச்சி சண்டை போட்டு புரண்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நண்பர்கள் விளக்குறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த கூல் நடிகை எதையுமே வந்து பொருட்படுத்தாம எல்லாருமே தட்டி விட்டுருக்கிறாங்க.
ஸோ அப்பதான் அந்த விவகாரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு பக்க முன்னழகு வெளியே வந்து விழுந்திருக்கு. ஸோ உள்ளாடை அவிழ்ந்து ஒரு பக்கம் வந்து வெளியே வந்து விழுந்தது கூட தெரியாம தரையில கிடந்திருக்காரு. ஸோ அவரை வந்து வெளியே வந்து விழுந்தது மட்டும் இல்லாமல் அது வீங்கியும் வேற போயிருக்கு. ஸோ இதை பார்த்து அவங்க எடுத்து உள்ள போட்டு சிகிச்சைக்காக டாக்டர் கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டாங்க. அப்போ கேட்டப்போ போதையில வந்து கீழே விழுந்துட்டாங்க, அப்போதான் அதனால தான் வீங்கிருச்சு அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுமதிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஹோட்டலில் பணிபுரியிற அந்த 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 பப்பில் பணியாற்றக்கூடிய ஒரு லேடி பவுன்சர் மூலமாக இந்த செய்தியெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஸோ அதனால தான் இந்த நடிகைக்கு பட வாய்ப்புகள் சுத்தமாக இல்லாமல் போனாலும் அந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து காரணமே இந்த மாதிரியான புகை வண்டி தண்ணி வண்டியை மாறினதுக்கு தான் இந்த நடிகை வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. யார் அந்த நடிகை அப்படின்றது நமக்கு பார்த்தாலே தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram, Telegram சேனலுக்கு மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. Thank you.